உலகெங்கும் இருக்கக்கூடிய அன்பு உறவுகளே, நான் உங்கள் RJ_JAMAL. இந்த வீடியோவை எதை பத்தி பேச போறோம் அப்படிங்கிறத தலைப்பை வச்சே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அண்ட் ஒரு நிலம் அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த உலகத்துல ஒரு சொந்த வீடு வாங்கி அந்த சொந்த வீட்டை பராமரிச்சு அந்த சொந்த வீடு வாங்குவதற்கு ஒரு ஆண் எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு துன்பங்களை துயரப்பட்டு பல நேரங்கள்ல பல ஊர்கள் வெளி மாநிலங்கள்ல வேலை செஞ்சு, சில நேரங்கள்ல வெளிநாடுகளிலும் போய் குடும்பங்களை பிரிந்து வேலை செஞ்சு அதுல வரக்கூடிய வருமானத்தை சேகரித்து ஒரு நிலத்தை வாங்கி அதில் வீடு கட்டி வசித்து சொந்த வீடு வாங்கி வசித்து நித்திரையாக தூங்குறோம் அப்படிங்கிறது எத்தனையோ பேர்களுடைய கனவு. அப்படி சொந்த வீடு வாங்கி அந்த சொந்த நிலத்துல ஒரு சில நேரங்கள்ல அது குடும்ப சொத்தாக இருக்கலாம். இந்த குடும்ப சொத்துல ஒரு அண்ணனுக்கும் தம்பிக்கும் சண்டை வந்துருது. சண்டை வந்த இடத்துல இந்த சண்டை வரும் பொழுது சில நபர்களை வைத்து இந்த பிரச்சனையை தீர்க்கணும்னு சொல்லுவாங்க. அப்படி அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கும் பொழுது அண்ணனுக்கும் தம்பிக்கும் பிரச்சனைனா ஒரு சுமூகமான முடிவு எடுத்துட்டு வாங்கப்பா, அந்த பிரச்சனையை தீர்த்துட்டு யாருக்கு அந்த சொத்து அப்படிங்கிறத பார்த்து கொடுத்துடலாம், இல்லை உனக்கு பாதி உனக்கு பாதின்னு சொல்லி கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் நாளடைவில் இருந்துச்சு. அப்படி இருக்கும் பொழுது இப்போ சில சட்டங்களை கொண்டு வரும் பொழுது என்ன சொல்லப்படுது, அப்போ அவங்க அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனையாப்பா, சொத்துல பிரச்சனை ஏற்பட்டதுனால இனிமே இந்த சொத்துங்கிறது கவர்மெண்ட் சொத்து, அரசாங்கத்திடம் இந்த சொத்து போயிரும் அப்படின்னு சொல்லி சில சட்டங்கள் இருக்குது. இது எந்த விதத்துல நியாயம்? அப்படி இதே மாதிரி ஒரு சில சட்டங்களை சில மதத்தின் மீது ஒரு புகுத்தப்படக்கூடிய வேலைகளை இந்த மத்தியில் ஆளக்கூடிய பாஜக அரசு செய்து வந்துகிட்டு இருக்கிறது. இது மிகவும் மிகவும் கண்டனத்துக்குரிய ஒரு விஷயம். அப்படி ஒரு ஹிந்து கோயில் இருக்குது அப்படின்னா அந்த ஹிந்து கோயில்களை பிற மதத்தினர் எந்த விதத்திலும் அதிகாரம் கொள்ளக்கூடாது. அதில் எந்த விதத்திலும் அதிகாரமோ இது என்னுடைய இடம் சொல்லுவதற்கோ எந்த இரு மதத்திற்கும், ஐ மீன் முஸ்லிம் மதத்திற்கோ கிறிஸ்டியானி மதத்திற்கோ ஹிந்து கோவில்கள் மீது கை வைப்பதற்கு எந்த உரிமையும் கிடையாது. அதே போலதான் கிறிஸ்டின் மக்களுக்கு இருக்கக்கூடிய தேவாலயங்கள், இந்த தேவாலயங்கள் இருக்கக்கூடிய பகுதியிலையும் சரி, அண்ட் இந்த தேவாலயம் என்னுடையது, இதுல நீங்க எப்படி பிரார்த்தனை பண்ணலாம், இதுல எப்படி நீங்க ஜெபம் பண்ணலாம்னு சொல்லிட்டு எந்த வித மதத்திற்கும், ஐ மீன் ஹிந்து மக்களோ முஸ்லிம் மக்களோ இதுல எந்த உரிமையும் கொண்டாடுவதற்கு யாருக்கும் உரிமை கிடையாது. அதே போலதான் இஸ்லாமிய மக்களுக்கும் ஒரு வக்பு சொத்து என்பது ஒன்று இருக்கு அப்படின்னா அந்த வக்பு சொத்துலையும் எந்த மதத்தினருக்கும் கை வைப்பதற்கோ உரிமை கொண்டாடுவதற்கோ உரிமை கிடையாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதே போலதான் அந்த வக்பு சொத்தை உரிமை கொண்டாடுவதற்கு இந்து மக்களுக்கோ கிறிஸ்டியானிட்டி மக்களுக்கோ உரிமை கிடையாது. அப்படி அவங்க அவங்களுடைய சொத்து அவரவர்களுக்குத்தான் என்பதை என்பதை இந்த சட்டம் ஆல்ரெடி ஏற்படுத்தப்பட்டாச்சு. வழிபாட்டு தலங்களுடைய சிறப்பு சட்டம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, பிளேஸ் ஆஃப் ஒர்க்ஷிப் ஆக்ட் 1991. கிட்டத்தட்ட ஆகஸ்ட் 15 1947 இந்தியாவில் உள்ள வழிபாட்டு தலங்கள் மதத்தன்மையை பாதுகாப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த சட்டம் எந்த ஒரு வழிபாட்டு தலத்தையும் வேறு மதத்தினரின் வழிபாட்டு தலமாக மாற்றுவதை தடை செய்கிறது அப்படின்னு சொல்லி இந்த ஆக்ட் வந்த பிறகு எந்த ஒரு மதத்தினருடைய கோவில்களையோ ஆலயங்களையோ மசூதிகளையோ கை வைத்து உரிமை கொண்டாடுவதற்கு எந்த மதத்தினருக்கும் உரிமை கிடையாது, எந்த அரசாங்கத்திற்கும் உரிமை கிடையாது, எந்த கோர்ட்டுக்கும் உரிமை கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது உங்களுடைய கோவில்கள் அப்படின்னு இருந்துச்சுன்னா அதை பராமரித்து அழகான முறையில அதை செயல்படுத்தி கொண்டு போகணுங்கிறது கோவில்களுடைய உரிமை. அதே போலதான் தேவாலயங்களும் பிரார்த்தனைகள் நடக்கணும், ஜபக்கூட்டங்கள் நடக்கணும், அது அவர்களுடைய விஷயங்கள். இதே போலதான் அந்த வக்பு சொத்தும் அது இஸ்லாமியர்களுக்கு உண்டானது. இஸ்லாமியர்களுடைய சொத்தை எந்த விதத்திலும் யாரும் உரிமை கொண்டாடக்கூடாது. இப்படி இருக்கும் பொழுதுதான் நிறைய கோயில்களும் தேவாலயங்களிலும் பிரச்சனைகள் இருந்தாலும் முக்கியமாக பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த இஸ்லாமியர்களுடைய வக்பு சொத்தை கை வைத்து எடுக்கணும் அப்படிங்கிறது தான். முக்கியமான ஒரு தகவல் உங்களுக்கு சொல்லணும்னு இருக்கிறேன். இந்த இந்தியாவில அதிகமான சொத்துக்களை வைத்திருப்பது யாரு அப்படின்னு நீங்க என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? அப்படி அதிகமான சொத்துக்களை முதல் இடத்துல வச்சிருக்கிறது யார் அப்படின்னா அதுதான் இராணுவத்துறை. இரண்டாவது அதிகப்படியான சொத்துக்களை வைத்திருப்பது யாரு அப்படின்னா அவர்கள்தான் ரயில்வே துறை. மூன்றாவது அதிகப்படியான சொத்துக்களை வைத்திருப்பது யாரு அப்படின்னா அது வக்பு சொத்து. இந்த இஸ்லாமியர்களுக்கு நிறைய ராணிகள் ராஜாக்கள் அந்தந்த காலத்துல வழங்கப்பட்ட சொத்துக்கள் தான் இந்த வக்பு சொத்துன்னு சொல்லுவாங்க. இந்த வக்பு சொத்து என்னுடையதோ அல்லது இந்த உலகத்தில் வசிக்கக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் உடையதோ அப்படிங்கிறது கிடையாது. இந்த வக்பு சொத்து என்பது இறைவன் அல்லாஹ் அப்படின்னு சொல்லி ஒரு இறைவனை வணங்கக்கூடிய அந்த அல்லாஹுடைய சொத்து. இந்த அல்லாஹுடைய சொத்தின் மூலமாக நிறைய நபர்கள் தொழுகை நடத்துறாங்க. சிறுமி சிறுவர்களுக்கு ஓதுவதற்குண்டான பள்ளிக்கூடங்கள், கற்பிதற்குண்டான பள்ளிக்கூடங்கள் நடத்துறாங்க. விஷயங்கள் இதெல்லாம் நடக்கப்படுது. சில வக்பு சொத்துக்களுக்கு சைட்லலாம் கடைகள், ஷாப்லாம் ஏற்படுத்தி கொடுத்து அதை வாடகைக்கு கொடுக்கறது, குத்தகைக்கு கொடுக்கறதுன்னு சொல்லி மக்களுக்கு நிறைய விஷயங்கள் இந்த வக்பு சொத்தின் மூலமாக பயன்பட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் நடக்குது. அப்படி இந்த வக்பு சொத்து நடந்துட்டு இருக்கும் பொழுதுதான் கிட்டத்தட்ட இந்த வக்பு சொத்தை இந்த இராணுவமும் சரி இந்த ரயில்வே துறையும் சரி மத்திய அரசாங்கத்தின் கீழே செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. இது ரெண்டுமே மத்திய அரசாங்கத்தினுடைய கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்படி இந்த வக்பு சொத்து மட்டும் ஏன்டா தனியா இருக்குது, இதையும் நம் வசப்படுத்தி கொண்டால் என்ன அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு இந்த மத்திய பாஜக அரசு முயன்று கொண்டு இருக்குது. அதனுடைய ஒரு சிறு துளியாக தான் வக்ஃபு சட்டம், அந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதா அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொண்டு வராங்க. அப்ப இந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை கொண்டு வரும் பொழுது அதுல 40 வகையான திருத்தங்கள் கொண்டு வரப்படுகிறது. அதுல 5 வகையான திருத்தங்கள் கொண்டு வந்து மக்களை ரொம்பவே வேதனைக்குள்ளாக்குறாங்க இந்த மத்திய அரசு. அதுல உன்னுடைய சொத்துக்கும் என்னுடைய சொத்துக்கும் பிரச்சனைங்கும் பொழுது அந்த வக்ஃபு சொத்தை நிர்வகிக்கக்கூடிய அந்த இஸ்லாமிய நபர்களுக்குள்ளேயே ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அது அவர்களுக்குள்ளேயே தீர்த்து வைக்கிறது இந்த வக்ஃபு கமிட்டி. இந்த வக்ஃபு கமிட்டி இதுக்கப்புறம் இந்த சட்டத்தின் மூலமாக இந்த சட்டத்துல திருத்தம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வக்ஃபுக்குள்ள பிரச்சனை இருக்கும் பொழுது இதை யார் திருத்தணும் அப்படின்னு சொல்லுது, அந்த சொல்றதுக்கு இந்த திருத்த சட்டம் கொண்டு வரும் பொழுது இதை இனிமே வக்ஃபு போர்டோ நீதிமன்றங்களோ கை வைக்க கூடாது, அங்க இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் தான் கை வச்சு கொண்டு வரணும்னு சொல்றாங்க. அப்ப அந்த மாவட்ட ஆட்சியர் சொல்லும் பொழுது உங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் பிரச்சனை வந்துட்டு அப்படின்னா இனிமே இந்த சொத்துங்கிறது அரசாங்கத்துக்கு சேர்ந்துரும் அப்படின்னு இந்த சட்டத்தை ஏற்படுத்துறாங்க. இது மிகப்பெரிய கண்டனத்துக்கு உரியது. இது இஸ்லாமிய மக்களிடமிருந்து அந்த சொத்தை பறிப்பதற்கு உண்டான நிலைமையும் ஏற்படுத்துது. அதன் பிறகு இந்த சொத்துக்களில் இருக்கக்கூடிய இந்த வக்ஃபு சொத்து இருக்கக்கூடிய சில இடத்துல காம்ப்ளெக்ஸ் கட்டி வச்சிருப்பாங்க, கடையை வாடகை வச்சிருப்பாங்க. அப்போ இந்த கடையை வாடகைக்கோ அல்லது குத்தகைக்கோ இருந்து கொள்ளலாமே தவிர 12 வருட காலங்களுக்கு மேல் இவர்கள் வந்து விட்டால் இந்த என்ஜாய்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை அந்த 12 வருஷத்துக்கு மேல யாராவது இந்த கடையை வாடகைக்கோ குத்தகைக்கோ எடுத்துட்டாங்கன்னா இனிமே அது உங்களுடைய சொத்து, அதை கேட்பதற்கு உங்களுக்கு முழு அதிகாரம் உண்டுன்னு சொல்லி இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வாங்க. இதுவும் கண்டனத்துக்குரிய ஒரு விஷயம். அப்ப இப்படிலாம் வக்ஃபு சொத்துக்களை எப்படி தன்வசப்படுத்திக் கொண்டு இஸ்லாமியர்களை நிர்கதியாக ஆக்க வேண்டும் என்று பாஜக அரசு துடித்துக் கொண்டிருக்கிறது. இது மிகப்பெரிய கண்டனத்திற்கு ஒரு விஷயம். இதை முழுமையாக தமிழக அரசு திரு மு.க. ஸ்டாலின் அவர்களும் இதை கண்டித்து ஏதாவது கண்டனங்களை ஏற்படுத்தணும், கண்டன ஆர்ப்பாட்டங்களை அவர்களும் நடத்தணும், இஸ்லாமியர்களினுடைய பாதுகாப்பை அவர்கள் உறுதி செய்யணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோல நான் அவர்களுக்கு ஒரு வேண்டுதலாக நான் வைக்கிறேன். அப்ப இப்படி இருக்கும் பொழுது இந்த நிறைய விஷயங்களை மத்திய அரசாங்கம் ரொம்பவே கண்ட்ரோல் எடுத்துக்கிட்டு சில விஷயங்களை வஞ்சித்து கொண்டு இருக்கிற போக்கு நடந்து கொண்டே தான் இருக்குது. அப்படி இந்த பாஜக அரசு இதுவரைக்கும் ஏற்படுத்தின விஷயங்கள், பாபர் மஸ்ஜிதினுடைய நில உரிமை பறிப்பு அதை ஏற்படுத்தி விட்டாங்க. அப்போ இப்படி இந்த பாபர் மசீது ஏற்படுத்தி இந்த நிலத்தை அபகரித்து கொண்டு இருந்துட்டா அங்க இருக்கக்கூடிய மக்கள் எப்படி வாழ்வாங்க அப்படிங்கிறத நீங்க சிந்திச்சு பார்க்கணும். ஒரு வக்புங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். ஒரு மொஹல்லால அந்த வக்பு இருக்கு அப்படின்னா அதை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் சந்தோஷமாகவும் ஆனந்தமாகவும் சுதந்திர காற்றை சுவாசித்து வாழக்கூடிய வாழ்க்கை இருக்கணும். அப்போ இப்படி பாபர் மசீதை இழந்துட்டு அங்க இருக்கக்கூடிய மக்கள் எப்படி சுதந்திரமாக வாழ்வாங்க அப்படிங்கறத என்னைக்காவது சிந்திச்சு பார்த்திருக்கீங்களா? இந்த பாபர் மசீது 1992 இடிக்கப்பட்ட பிறகு எத்தனை கலவரங்கள், எத்தனை போராட்டங்கள் நடந்திருக்குது. நிறைய பெண்களை கற்பழிச்சிருக்கிறாங்க. நிறைய பெண்கள் கற்பழிக்கப்பட்டு அவ்வளவு அவதிக்குள்ளாக்கப்பட்டாங்க. பெண்கள் கர்ப்பமாக இருந்தாலும் அந்த கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய வயிற்றை கிழித்து அதில் இருக்கக்கூடிய சிசுவை வெளியே எடுத்து இவனும் ஒரு நாள் எதிரியாக வந்து விடுவான்னு சொல்லி அந்த சிசுவை கொன்ன சம்பவங்கள் எத்தனையோ நிகழ்ந்துகிட்டு இருக்குது. இப்படி நிறைய பாஜக அரசின் மூலமாக விஷயங்கள் நடக்குது. அடுத்தபடியாக முத்தலாக் தடை சட்டம் சொல்லி கணவர்கள் மனைவிக்கும் அழகான முறையில அவங்க பிடிக்கல, எங்க வாழ்க்கை உங்களுக்கு எங்க கூட வாழ பிடிக்கலன்னு சொல்லி அழகான முறையில பிரிஞ்சுட்டா அதன் பிறகு 4 மாதமோ 6 மாத காலமோ காத்திருந்து அடுத்த ஒரு கணவனையோ அடுத்த ஒரு மனைவியோ திருமணம் செய்து கொள்ளலாம்னு சொல்லி இஸ்லாம் அழகான முறையில சட்டத்தை ஏற்படுத்தி தருது. இதுலயும் அவன் பிரச்சனையை ஏற்படுத்தி இஸ்லாமியர்களுக்குள்ளேயே சண்டையை இழுத்து விடணும்னு சொல்லி சில விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்கிறான். அடுத்தபடியாக குடியுரிமை திருத்த சட்டம், பொது சிவில் சட்டம் சொல்லி ஏற்படுத்தணும்னு சொல்றான். அப்போ உன்னுடைய குலத்தொழில் முடிவெட்டுவதா, இனிமே நீ முடிவெட்டதான் செய்யணும், அடுத்த ஒரு ஜாப்ல போய் நீ சேரவே கூடாது, உன்னுடைய குலத்தொழில தான் நீ செய்யணுமே தவிர அதிகார தொழில்களில் என்னைக்கும் வந்துவிடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு ஹிந்து மக்களையும் கிறிஸ்டின் மக்களையும் இந்த பொது சிவில் சட்டம், குடியுரிமை திருத்த சட்டம் சொல்லிட்டு நிறைய விஷயங்கள்ல இந்த மத்திய அரசாங்கம் ஏற்படுத்திக்கிட்டே இருக்குது. அப்ப கீழ் ஜாதிக்காரன் எல்லாம் கீழ் ஜாதியிலேயும் உயர் ஜாதிக்காரன் எல்லாம் உயர் ஜாதியிலேயும் இருந்து அவரவன் என்னென்ன தொழில் செய்யறானோ அப்படின்னு சொல்லிதான் அவன் சட்டத்தெல்லாம் ஏற்படுத்தணும்னு முற்படுறான். அப்ப எல்லாமே எல்லா மக்களும் ஒரு மக்களாக பார்க்கணும். இந்த ஜாதி பேதம் இந்த இனம் இந்த மாதிரிலாம் இல்லாம மனிதனை மனிதனாக பார்க்கணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல நான் சொல்லக்கூடிய கருத்து. இப்படிலாம் ஏற்படுத்தி கொண்டுதான் இந்த வக்ஃபு சொத்துக்களை திருடணும்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கிறான். இப்படி இருக்கும் பொழுதுதான் இப்போ வரக்கூடிய நிறைய விஷயங்கள், நிறைய மாநாடுகள் நடந்துகிட்டே இருக்குது. அப்படி SDPI அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கட்சி இந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை எதிர்த்து நிறைய இடங்கள்ல ஆர்ப்பாட்டங்கள் நடந்துகிட்டு இருக்குது. இந்த ஆர்ப்பாட்டத்துல நிறைய ஹிந்து அமைப்பினுடைய தலைவர்களும் வந்து கலந்துக்கிறாங்க. அதன் பிறகு கிறிஸ்தவ அமைப்பில் இருக்கக்கூடிய அதுல உள்ள சில பாதிரியார்கள் வந்து கலந்துக்கிறாங்க. இஸ்லாமிய பெருமக்களும் கலந்துக்கிறாங்க. கலந்துக்கிட்டு அவர்களுடைய சொத்துக்களை அவர்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்யணும்னு சொல்லி இந்த மாநாடை ஏற்படுத்தி இருக்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு அனைத்து ஹிந்து மக்களும், அனைத்து கிறிஸ்துவ மக்களும், அனைத்து இஸ்லாமிய பெருமக்களும் இந்த SDPI நடத்தக்கூடிய மாநாடுகள்ல கலந்து கொண்டு தங்களுடைய கண்டனங்களை பதிவு செய்யுங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல நான் சொல்ல வரேன். முடிஞ்ச அளவுக்கு கண்டனங்களை பதிவு செய்யணும். அது போக இந்த திருப்பரங்குன்ற மலையை பத்தி ஜமால் நீங்க பேசலையா அப்படின்னு சொல்லி நிறைய மெசேஜ்கள் வந்துருந்துச்சு. அப்ப இந்த திருப்பரங்குன்றத்தை பத்தி பேசணும் அப்படிங்கும் பொழுது இந்த திருப்பரங்குன்ற மலையில மேல மலைக்கு மேல சிக்கந்தர் அந்த தர்காவும், கீழே இருக்கக்கூடிய ஆறுபடை வீடுகளில் முதல் வீடான திருப்பரங்குன்றத்தினுடைய மலை முருகருடைய மலை, அது சிறப்பாக செயல்படுது. அதில் எந்த பிரச்சனையும் எங்களுக்கும் இல்லை, இந்து மக்களுக்கும் இல்லை, முஸ்லீம் மக்களுக்கும் இல்லை, இந்து மக்களுக்கும் இல்லை. அழகான முறையில முருகன் கோயில்ல அவங்க வழிபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களும் அழகான முறையில மேல சிக்கந்தர் மலையில ஆடுகளையும் கோழிகளையும் பலி கொடுத்து அது அவங்களுடைய இனச்சடங்கு மாதிரி அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த இந்து மக்களுக்கும் இந்த திருப்பரங்குன்றில வசிக்கக்கூடிய அந்த மலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய இந்து மக்களுக்கோ அல்லது மதுரை மாவட்டம் முழுக்க இருக்கக்கூடிய இந்து மக்களுக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லை. அந்த மக்கள் சிக்கந்தர் மலையில ஆடு கோழி மாடு வெட்டுவதில் எந்த இந்து மக்களுக்கும் பிரச்சனையே இல்லை. இந்த வெளியிலிருந்து வரக்கூடிய இந்த பிஜேபியினுடைய முக்கியமான பொறுப்புகள் இருக்கக்கூடிய இந்த ஹஜ் ராஜாங்கிறவரு இந்துவும் முஸ்லீமும் கிறிஸ்டினும் மாமன் மச்சான்களாக அக்கா சித்தி சித்திமார் இப்படின்னு சொல்லி ஒரு நல்ல உறவோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களுக்கு இந்த மாதிரி மத வெறி பிடித்தவர்களை போன்றவர்களால் மட்டும்தான் இன்னைக்கு தமிழகத்துல பிரச்சனை வருது. இந்த மாதிரி பிரச்சனைகளை நடக்க விடாமல் தமிழக அரசு கூடிய விரைவில் நடவடிக்கைகளை எடுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ மூலமாக நான் உங்கள்ட்ட கேட்கறது. அண்ட் இதை பத்திலாம் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை எதுக்கு பண்ணுனேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, இனி வரக்கூடிய பிப்ரவரி 23ஆம் தேதி அண்ட் இந்த SDPI கட்சி நடத்தக்கூடிய மாபெரும் பேரணி மற்றும் மாநாடு சேரன் மகாதேவியில இருக்கக்கூடிய பக்கீர் பாபா தர்கா திடல்ல வச்சு இந்த மாநாடு நடக்குது. இதை திரளான மக்கள் கலந்து கொள்ளணும். அதுல நிறைய ஹிந்து மக்களும் வராங்க, கிறிஸ்டின் மக்களும் வராங்க, முஸ்லீம் பெருமக்களும் வராங்க. அனைவர்களுமே இந்த பேரணிலையும் மாநாடுகளிலும் கலந்து கொண்டு நாம் இன்றைக்கு சுதந்திர காற்றை சுவாசித்து வாழ்வதை போல வருங்கால தலைமுறையினர், அவங்களுக்கு ஆண் குழந்தையாக இருக்கலாம், பெண் குழந்தையாக இருக்கலாம், இந்த குழந்தைகளும் இந்த உலகத்தில், இந்த தமிழ்நாட்டில், இந்த இந்தியாவில் சுதந்திரமாக வாழ்வதற்கு, ஒரு வாழ்வாதார அமைப்பை வாழ்வதற்கு இந்த சொத்துக்களை பராமரிக்க, இந்த திருடக்கூடிய மத்திய அரசு திருடக்கூடிய இந்த சொத்துக்களை அவர்கள் திருட விடாமல் பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த மாநாட்டில் அனைவரும் கலந்து மத்திய அரசாங்கத்திற்கு எதிராக உங்களுடைய குரல்களை எழுப்பணும் அப்படின்னு சொல்லி அழைப்பு விடுக்கிறேன். அண்ட் அடுத்து ஒரு நல்ல வீடியோல உங்களெல்லாம் சந்திக்கிறேன். அண்ட் then bye from நான் உங்க RJ_JAMAL. நன்றி.